உங்களை மகிழ்விக்கிறதுக்காக தான். நீங்க நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், பகவானுடைய நாமத்தையோ பகவானையோ ஒரு கணம் கூட மறக்கக்கூடாது. பகவான் யோகி ராம்சுரத்குமார் ஒரே ஒரு காரியம் தான் சொல்லுவார், எனக்கு ஏன் இவ்வளவு துன்பம் வருது, எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது, எனக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனைகள் வருதுன்னு பகவான்கிட்ட கேட்டப்போ, இது என்னுடைய கர்ம வினையா, என்னுடைய தீவினையா, என்னுடைய பூர்வ ஜென்ம பலனான்னு கேட்டப்போ பகவான் சொன்னார், அப்படியெல்லாம் உனக்கு ஒண்ணுமே கிடையாது. நீ தெய்வத்தை மறக்கிற நேரத்துல தான் இந்த மாதிரி துன்பங்கள் வரும். பகவானையோ தெய்வத்தையோ ஒரு நேரம் மறக்காத. எந்த வேலை செய்தாலும் எந்த சிந்தனையில் இருந்தாலும் பகவானையே நினைத்திரு, அவர் நாமத்தை நினைத்திரு. அது உன் நினைவுல மனசுல நெஞ்சத்துல இருக்கிறப்ப உனக்கு ஒரு துன்பம் வராது, காதுல ஒரு தீமையானது கேட்க வராது, வாயில எந்த தீமையானது பேச வராது. அதனால எப்போதுமே இறை சிந்தனையில இரு. சோதனைகள் வரும், துன்பங்கள் வரும், துயரங்கள் வரும், வராதுன்னு நான் உங்களுக்கு உத்தரவாதம் தரவே மாட்டேன். எல்லா பிரச்சனைகளும் வரும். வரப்போ வரப்போ மேலும் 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 பகவானை நீங்க பற்றி பிடிக்கணும். பற்றி பிடிக்கிறப்போ அந்த துன்பங்கள் நம்மளை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகிறத நீங்க பாப்பீங்க. எல்லாருக்கும் ஒரு நாள் நல்லது நடக்கும், நடக்காம இருக்கவே செய்யாது. ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன், நீங்க நான் மட்டும் பிரார்த்தனை பண்ணி எதுவும் பண்ண முடியாது. நான் மட்டும் பிரார்த்தனை பண்ணி எதுவும் முடியாது. இப்ப எல்லாரும் எனக்கு அங்கிருந்து ஒரு லெட்டர் போடுறாங்க, நிறைய லெட்டர், இந்த லெட்டர் பாத்தீங்கன்னா 5 பக்கத்துக்கு எழுதுறாங்க. நான் மட்டும் இங்கிருந்து பிரார்த்தனை பண்ணி எதுக்கு? அங்க பிரார்த்தனை எல்லா இடமும் இருக்கணும். இப்ப ஷீபாளுக்கு ஒரு பிரார்த்தனை நான் பண்றேன்னா ஷீபா பிரார்த்தனை பண்ணணும், ஷீபாவோட ஹஸ்பண்ட் பண்ணணும், ஷீபாவோட பிள்ளைகள் பண்ணணும். அந்த பிரார்த்தனை ஒருமிச்சு இருக்கிறப்ப தான் அந்த வீட்டுல நல்லது டக்குன்னு நடக்கும். இதை நீங்க பிற மதத்தவர்கிட்ட கத்துக்கணும். பிற மதத்தவர்கள் 2 மெழுகுத்திரியை கொளுத்தி வச்சிருப்பாங்க, ஒரு படத்தை வச்சிருப்பாங்க, கூட்டு குடும்பமா உட்கார்ந்து ப்ரேயர் பண்ணுவாங்க. தலையோட மூடிட்டு அப்பா அம்மா குழந்தைங்க எல்லாம் உட்கார்ந்து ப்ரேயர் பண்ணுவோம். அவங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ எல்லா குழந்தைகளும் உட்கார்ந்துருக்கும். அங்க பேதமே கிடையாது, அந்த பேதம் இந்த பேதம்னே கிடையாது. ஆனா நாம இன்னும் அந்த ஒரு வட்டத்துக்குள்ள வரல, நம்முடைய குடும்பங்கள்லாம் இன்னும் அந்த ஒரு நேர்கோட்டுல வரல. ஒண்ணு அங்கிட்டு இழுக்குது, ஒண்ணு இங்கிட்டு இழுக்குது, ஒண்ணு அங்க இழுக்குது. அப்ப இதெல்லாம் நமக்கு வரலையே, நமக்கு நடக்கலையேன்னு யாரும் துன்பப்பட வேண்டாம், நடக்கும். இப்போ பிரதிபா ஒரு பிரேயர் வச்சாப்புல, சாமி என் மக பரீட்சை எழுத பயப்படுறா, ரொம்ப பயந்து போயிருக்கா, பரீட்சையில பாஸ் ஆவாளான்னு தெரியாது, எப்படியாவது ஒரு ப்ரேயர் பண்ணிருங்க. அன்னைக்கு நான் மட்டும் ப்ரேயர் பண்ணியிருந்தா அது நடந்திருக்குமாங்கிறது தெரியாது. ஏன்னா நான் என்ன பெரிய மகான்னோ நான் பெரிய இதுன்னு நான் சொல்லிக்கல. ஆனா அன்னைக்கு பிரதீபா அந்த பிள்ளைய வீடியோ கால் போட்டு சாமிகிட்ட பேச அப்படின்னு சொன்னோடனே இந்த பிள்ளைய நான் நேர்ல பார்த்து, don't worry மக்களை, நீ தைரியமா பரீட்சை எழுது, பாஸ் ஆயிருவானே. இந்த பிள்ளை பாஸ் ஆயிடுச்சு. இதே போல எல்லாரும் ஒருமித்த சிந்தனையில ஒருமித்த கருத்துல இருக்கணும். நான் இங்கிட்டு இழுக்க அவங்க அங்கிட்டு இழுக்க அப்படின்னு இழுத்தா கயிறு அத்து போயிடும். அதனால நாம சரி, அதுக்காக நான் என்ன செய்ய முடியும் சாமி, ஒருத்தரையும் எனக்கு ஒரு வழி கொண்டு வர முடியலன்னு நீங்க யாரும் வருத்தப்பட வேண்டாம். நீங்க பகவான் மேல பாரத்தை போட்டுட்டு அந்த ஒரு வேண்டுதலா வைங்க. பகவானே நானும் வணங்கணும், என் குடும்பமும் வரணும், எல்லாரும் உங்களை நினைக்கணும், எல்லாரும் வழிபடணும், யாருக்கும் எந்த ஒரு துன்பமும் தராதீங்க. ஏன்னா அவங்களுக்கு அவருடைய துன்பங்கள்ல பாதிக்கப்படுறது நான். அதனால எனக்கு எல்லாரும் நீங்க ஒரு வழி நடத்தணும், எல்லாரும் ஒருமித்து ஒரு கூட்டுல கொண்டு வந்து நீங்க வழிபடணும். இப்ப சில பக்தர்களுக்கு வீட்டுல நல்லது நடக்குன்னா ஒட்டுமொத்த குடும்பமும் பகவான் மேல் நம்பிக்கிறது. இப்ப அவங்களுக்கு பாத்தீங்கன்னா அவங்க மனைவி பெரிய பக்தர், அவங்க மகா பெரிய பக்தர், ஒரு மாப்பிள்ளை கூட அப்படி இப்படி போனாலும் ஒன்றும் எதிர்ப்பு இல்லை, பெரிய பக்தர். அப்போ எல்லாருமே ஒருமித்த பக்தியில இருக்கிறப்பதான் எல்லா காரியங்களும் கைகூடும். அதனால எல்லாரும் பகவான் மேல பரிசுத்தமான பக்தியை வச்சா உங்களுடைய பிரச்சனைகள் உங்களை விட்டு தீர்க்கமா விலகி போயிடும். நான் எழுதி தரேன், அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா என்னை வெறுக்கிறவங்களுக்கு கூட நான் அந்த பிரார்த்தனை தான் வைப்பேன். இப்போ என் கண்ணு முன்னால ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போனேன். அங்க போனப்போ ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் அந்த ஹாஸ்பிட்டல்ல ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்க ஒரு மோசமான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன்ல ஒரு விஷயத்த நான் பார்த்தேன். இப்போ நாங்க பேசிட்டு இருந்தோம், கூட இருந்தவங்க எல்லாம் கண்டிப்பாக இந்த மருத்துவமனையில இருக்கிற உரிமையாளருக்கு ஒரு இதய நோய், பயங்கரமான இதய நோய் கண்டிப்பா இவருக்கு இருக்கும் அப்படின்னு நாங்க பேசினோம். அப்ப நான் நினைச்சேன், அவர் எனக்கு நல்லா தெரியும், அவருக்கு அப்படி ஒன்றும் ஹார்ட் டிசீஸ் இருக்கிற மாதிரி தெரியலையே, அவர் சும்மா நல்லா ஜம்முன்னு தானே அலைஞ்சு தெரிகிறாரு, எப்படி இது இருக்கு, பாசிபிலிட்டிஸ் இல்லையே, ஆனா இந்த ஹாஸ்பிட்டல் இப்படிலாம் இருக்குன்னு நான் நினைச்சேன். ஆனா இவர் பிலீவ் it or not, ஒரு 2-3 மாசம் கழிச்சு நானும் ரின்சி அவங்க வீட்டுக்கு போறப்போ அவருக்கு இல்ல, அவருக்கு மனைவிக்கு தீவிரமான இதய நோய். அவங்க பைபாஸ் இதை பண்ண, சர்ஜரி பண்ண போற ஐடியால அவங்க இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து என் வாயில இருந்து உங்க ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு, சரி பண்ணு, இல்ல நாங்க இதுல ஒரு பிள்ளையார் வச்சிருக்கோமே அப்படின்னாங்க. பிள்ளையாருக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது. பிள்ளையார் நீங்க வச்சிருக்கீங்க, வணங்கிருக்கீங்க, ஆனா இந்த ப்ராப்ளத்தை நீங்க மாத்தலைன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும்னு நான் சொல்லிட்டு வந்தேன். ஒரு 6 மாசம் கழிச்சு நாங்க அவங்கள பாக்குறப்போ I am perfectly all right, நீங்க சொன்ன மாதிரி நாங்க அதை மாத்திட்டோம், அப்புறம் நாங்க சர்ஜரி எதுவும் பண்ணலன்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஒரு சம்பவத்தை நான் சமீபத்திலே ஒரு வீட்டுல பார்த்தேன். அதை சொன்னப்போ கேலியும் கிண்டலும் என்ன பண்ணாங்க, எங்களுக்கெல்லாம் நம்பிக்கை கிடையாது அப்படிலாம் சொன்னாங்க. ஆனா அப்போ நான் உடனே கேலியும் கிண்டலும் சீரியஸா எடுத்துக்கிறது இல்லை. அப்போ அந்த இடத்துல வச்சு பகவான்கிட்ட ஒரு பிரார்த்தனை, பகவானே இந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு யாரும் எந்த ஒரு துன்பம் வந்துடக்கூடாது. ஏன்னா ஒருத்தருக்கு நிகழ்கிற துன்ப நிகழ்வை நம்மளால ஏத்துக்க ஒரு மனப்பக்குவம் இப்ப இல்லை. உடனே நீங்க நம்ப மாட்டீங்க, அந்த வீட்டுல என் மொபைல்ல பகவானுடைய நாமத்தை கொஞ்ச நேரம் போட்டு விட்டுருந்தேன். அது யாருக்கு நான் முதல்ல பார்த்துட்டேன், வந்த வீட்டுல உடனே சொல்லக்கூடாதுன்னு அந்த பகவானுக்கு நாமத்தை கொஞ்ச நேரம் போட்டிருந்தேன். இவங்க கூட சொன்னாங்க, இதை போட்டிருக்கீங்களா, அவங்க ஏதாவது நினைக்க போறாங்கன்னு. ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை, ஓடட்டும்னு விட்டுட்டு அதெல்லாம் பகவான்கிட்ட ப்ரேயர் பண்ணிட்டு அப்புறமா தான் சொன்னேன். ஆனா அவங்க கிண்டலும் கேலியும் பண்ணாங்க. இருந்தாலும் என்னுடைய பிரார்த்தனை, பகவானை எந்த துன்பமும் நடந்துடக்கூடாது. ஏன்னா மனித இழப்புங்கிறது சாதாரண இழப்பு இல்லை. நம்ம எதிரியை கூட நம்ம இழக்கக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். ஏன்னா எவ்வளவு எவ்வளவு துன்பப்பட்டாலும் எவ்வளவு துயரப்பட்டாலும் சரி அவனும் வாழ்ந்துட்டு போட்டு, உலகத்துல ஒரு மூலையில அவனும் வாழ்ந்துட்டு போட்டு நாளைக்கு பத்தி அவனை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் எனக்கு இருக்கு. அதனால யாருக்கும் நாம துன்பம் நினைக்கிறது இல்லை, யாரையும் வெறுக்கிறது இல்லை. விருப்பு வெறுப்பை கடந்த நிலையில தான் நம்ம இருக்கிறோம். ஆனா ஒரே ஒரு விஷயம்தான், நான் மட்டும் பிரார்த்தனை பண்ணி எந்த பிரயோஜனமும் கிடையாது. உங்களுடைய பிரார்த்தனையும் பலமாக இருக்கணும். பலம்ங்கிறத நான் திருப்பி திருப்பி அதனாலதான் சொல்றேன். நான் நாமம் சொல்லிட்டு இருக்கிறேன், பகவானுக்கு விளக்கு கொளுத்தி வைக்கிறேன், பகவானுக்கு பத்தி கொளுத்தி வைக்கிறேங்கிறது கிடையாது. உங்களுடைய பக்தி உங்களை பகவானை பயமுறுத்துற மாதிரி இருக்கணும். எப்ப அந்த பிள்ளை எதுவும் செய்திருமோ அப்படிங்கிற பயத்தில் இருக்கணும். அந்த அளவுக்கு உங்களோட பக்தி பயமுறுத்துற அளவுல நீங்க இருக்கணும். சொல்ல போனா நான் உங்களுக்கு இப்ப கூட நல்லதுன்னு சொல்றேன். மாசத்துல ஒரு நாள், ஏதோ ஒரு நல்ல நாள், ஒரு சுவாதி நட்சத்திர நாள்ல ஒரு உபவாசம் இருங்க. ஒரு 12 மணி நேரம் இருங்க. 24 மணி நேரம் கூட நீங்க இருக்க வேண்டாம். 24 மணி நேரம் இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏற்கனவே நீங்க ராத்திரி 8 மணிக்கு 9 மணிக்கு சாப்பிட்றீங்க. அந்த ஒரு நாள் மட்டும் ஒரு 7 மணிக்கு சாப்பிட்டு படுத்துருங்க. அடுத்த நாள் நைட்டு 7 மணிக்கு சாப்பிடுங்க.
நைட்டு 7 மணிக்கு சாப்பிட்டு 7 24 hours.
24 hours இருக்கும். நைட்டு 7 மணிக்கு சாப்பிட்டு படுக்கிறீங்க அன்னைக்கு மட்டும். மற்ற நாள் நீங்க 9 மணிக்கு சாப்பிடுங்க, 10 மணிக்கு சாப்பிட பிரச்சனை இல்லை. அன்னைக்கு மட்டும் 7 மணிக்கு சாப்பிடுங்க, படுத்துருங்க. அடுத்த நாள் காலையில உங்களுக்கு பசிச்சா பால் குடிக்கலாம், தப்பு இல்லை. இல்ல ஒரு பழச்சாறு குடிக்கலாம், தப்பு இல்லை. திட உணவுகள் எதுவும் உண்ணக்கூடாது. அந்த நாள் ஃபுல்லாவே காலையிலே குளிச்சு சுத்தபத்தமா பகவானுடைய நாமத்தையே சொல்லுங்க. பகவான் இங்கேயே உட்காந்துருங்க, இங்கேயே உட்காந்துருங்க. இல்ல ஏன்னா நான் உபவாசம் இருந்து பிறருக்காக பிரார்த்தனை பண்றது உடனே உங்களுக்கு நடந்துருது. அப்ப நீங்களும் ஒரு உபவாசம் இருந்து பகவானை பிரார்த்தனை பண்ணீங்கன்னா உங்களுடைய பிரார்த்தனைகள் ஈஸியா பலிக்கும். அதுக்காக தான் சொல்றேன். இப்ப ஒவ்வொருத்தருக்கும் என்ன பிரச்சனைங்க எனக்கு டீப்பா தெரியாது. இப்ப அவர் நண்பர் எல்லாரும் சொல்லிடுவாரு, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு சாமின்னு சொல்லுவார், நம்ம பண்ணுவோம். இப்போ உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் எனக்கு ரொம்ப தெரியாது, இவங்களுக்கு என்னென்ன ரொம்ப தெரியாது. ஏதோ வராங்க, ஏதோ துன்பங்கள் இருக்குன்னு நமக்கு தெரியும். ஓவரால் டீப்பா எனக்கு என்ன இருக்கு, இந்த மாமி வராங்க, அவங்களுக்கு ரெண்டு பிரச்சனை எனக்கு தெரியும். நீங்களும் இதை போல இருந்தீங்கன்னா நல்லது. இப்ப எனக்கே நிறைய பேர் அட்வைஸ் பண்ணுவாங்க, சுவாமி நீங்க இவ்வளவு உபவாசம் இருக்கக்கூடாது அப்படிம்பாங்க. நான் சத்தியமா நான் பால் குடிச்சுக்குவேன், இல்லை கொஞ்சம் இளநீ குடிச்சுக்குவேன். அதை மட்டும் பால் குடிக்கலாம், இளநீ குடிக்கலாம். அதை ரொம்ப ஊத்தி ஊத்தி குடிச்சிட்டு கூடாது. அதுக்காக வேண்டி ஏதோ நமக்கு ரொம்ப முடியல அப்படின்னா குடிக்கலாம். மற்றபடி நீங்க வந்து மற்ற நேரங்களில் துளசி தீர்த்தம் குடிக்கலாம். ஒரு நல்ல ஒரு சில்வர்னா வெள்ளி கப்பு வெள்ளி செம்பு இருந்தா பாருங்க, இல்ல நல்ல செம்புல துளசி தீர்த்தம் வச்சு குடிச்சிட்டே இருக்கலாம். உயிருக்கு சத்தியமா போயிடாது. அப்படிலாம் ஒண்ணும் உயிர் ஒன்றும் போயிடாது, உடம்புக்கு என்ன துன்பம் வந்துடாது, நல்லதே நடக்கும். எனக்கு உடம்புல என்னமா ஹெல்த், எனக்கெல்லாம் நல்ல ஹெல்த்தா இருக்கு. உபவாசம் உங்களை வாழ வைக்கும். அதாவது இந்த நாட்டுல உணவு இல்லாம செத்தவனோட அதிகமா உண்டு செத்தவன் தான் அதிகம். அதனால நீங்க உபவாசம் இருக்கிறது நல்லது. பகவானுடைய பிரார்த்தனைகளை ஈஸியா பலிக்கும். அது நல்லா பிரார்த்தனைகளை பண்ணுங்க, அதான் நல்லது. சரியா? எல்லாருக்கும் எல்லா வித நன்மைகளும் நடக்கும். இந்த கிருஷ்ண ஜென்மாஷ்டமியில எல்லாருக்கும் நல்லது நடக்கும். நாம அவ்வளவு வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை பண்ணிட்டு இருக்கிறோம். பகவானை நான் விடாம பிரார்த்தனை பண்ணி இன்னைக்கு காலையில வந்தப்போ நான் அவருக்காக ஒரு கொஞ்ச நேரம் பிரார்த்தனை, மற்றவங்களுக்காக பிரார்த்தனை. சத்தியமா நான் பகவான் மேல சத்தியமா அவர் மேல ஆணையிட்டு சொல்றேன், எனக்காக நான் ஒரு பிரார்த்தனை வைக்கிறது இல்லை. ஏன்னா எனக்கு இது தேவையில்லை. ஏன்னா எம்பெருமானே என் கூட இருக்கிறப்போ எனக்கு வேற எதுவும் எனக்கு அவசியம் இல்லை. ஆனா நான் கேட்டா கிடைக்குமா இருக்கும். நான் இப்போ அவர்கிட்ட எனக்கு ஒரு கோயில் கட்டி தாங்கன்னா சத்தியமா கட்டி தாங்கன்னா கட்டி தந்துருவாரு. சரி அந்த மாதிரி நடந்துட்டு போட்டு. ஆனா நான் கேட்கறதும் இல்லை. அவருக்கு தேவைன்னா அவர் கேட்டு வாங்கிட்டு, அவருக்கு எது நடக்கணுமோ அவர் செய்வார், அவ்வளவுதான். அந்த சித்தத்துல நம்ம இருந்துடணும். எதுனாலும் பகவான் பாத்துக்குவார். அந்த நிம்மதியில நீங்க வந்துட்டீங்கன்னா எல்லாமே நடக்கும். அவர் கூட இப்ப அப்படிதான் பெரிய பெரிய பிரச்சனைகள் ஒரு காலத்துல மன ரீதியா இருந்தவர் இப்ப எது நடந்தாலும் கலங்க மாட்டார். எதை பார்த்துப்போம் சாமி, பகவானுக்கு என்ன நடக்குது செய்யட்டும் அப்படிம்பாரு. ஆனா எல்லாம் நல்லதா நடக்கும், எல்லாம் நிச்சயமாக நன்மையா நடக்கும். ஒரு கஷ்டமும் வராது, யாருக்கு எந்த துன்பமும் வராது, அது உறுதி. தைரியமாக பகவான் யோகிராம் சுரத்குமாரை நாம வழிபடுவோம். பூஜைக்கு நேராச்சு, அடுத்து பூஜைக்கு வரலாம். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெய் குருராயா.